நம்மளிடையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எல்லோருக்குள்ளேயுமே எழக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த கர்ம வினைகள் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எதனால் அந்த கர்மாக்கள் தொடர்ந்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த கேள்வியாக இருக்கு. இன்னைக்கு ஆசை ஆசையாக கட்டின பல வீடுகள் விளக்கேற்றுவதற்கும் கூட ஆட்கள் இல்லாமல் இருளண்டி கிடக்குதுங்க. ஒரு வருடம் ரெண்டு வருடம் கூட அந்த வீட்டில் வீடு கட்டினவர்கள் குடியில்லாமல் போய்விட்டது. என்ன காரணம்? கர்மாவின் விதிங்க. அதிலிருந்து யாரும் எங்கேயும் தப்பி ஓடவே முடியாது. அதுதான் நான் சொல்றது. உங்களை துரத்தி கொண்டிருப்பது இந்த கர்மா யாரோ உருவாக்கினதல்ல. நீங்களே அன்றாடம் உங்களுக்குள்ள தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஆசைகளை வளைத்து கொண்டே இருக்கக்கூடிய கர்மாக்களின் பதிவுகள் தான் உங்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. உங்களால் உருவான, உங்களால் செய்த எல்லா செயலுக்குமான ஒரு எதிர்வினை தான் கர்மாவாக உங்களை துரத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திற்குமான ஞானத்துடன் தான் இங்கே மனிதன் பிறந்திருக்கிறான். அதற்கான சுதந்திர வெளியில் தான் அவன் வந்து இங்கே ஒரு மனித தன்மையில் இருக்கக்கூடிய அற்புதங்களை உள்ளடக்கி இந்த பிறப்பை எடுத்திருக்கிறான். அதற்குத்தான் அந்த விந்து சக்தி ஒரு தாயின் கருவறைக்கு போவதற்கு பல ஆயிரம் போட்டிகளை வைத்து அதில் ஒன்றே ஒன்றுதான் உள்ளே வீரியமாக சென்று உயிர் பெற்று நாமாக உருவாகிறோம். அந்த டெஸ்ட்ல தோத்து போனதெல்லாமே அதோட வெளியே போயிடும், பிறப்பே கிடையாது. உயிர்ப்பு இருக்கும், அந்த உயிர்ப்பு மீண்டும் பரிணாமத்தில் மனிதனாக உருவாகக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னு இறைவனே ஒரு டெஸ்ட் வைக்கிறான். இறைவனுக்கே சில நேரங்கள் டெஸ்ட் தேவைப்படுது. சரி, இதுல எதுவோ அதுவா தேர்ந்தெடுத்துக்கிட்டோம், எதுக்கு திறமை இருக்கோ அது ஓடி ஜெயிக்கட்டும் அப்படிங்கிறான். பல்லாயிரம் உயிர்கள் தாயின் கருவறையை நோக்கி ஓடுகிறது, எனக்குத்தான் உனக்குத்தான். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான் முட்டி மோதி தன்னுடைய அசுர பலத்தை செலுத்தி தாயின் கருவறையில் இடம் பிடிக்கிறது, மனிதனாக பரிணாமம் அடைகிறது. அதற்கு பிறகான வாழ்க்கையில் நம்ம இங்க வாழ்றோம். இதுலேயே நம்ம பரிணாமத்துவத்தை பரிபூர்ணத்தை அடைந்து விட்டோம் என்பது ஞானம் நமக்கு வரவில்லை என்றால் இன்னும் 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 எனக்கு தேவை இருக்கிறது, முழுமையடையவில்லை என்று எல்லாத்தையும் நோக்கி ஓடுறோம். இன்னைக்கு பொருளையை நோக்கி ஓடக்கூடியது மாதிரி அருளை நோக்கி ஓடக்கூடியவர்களாக மாறிவிட்டோம். பொருளை நோக்கி வேணாலும் ஓடட்டும், அது அறியாமை. ஆனால் அறிந்து உணர்ந்து ஞானம் அடையக்கூடிய விழிப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு, ஒரு தன்மைக்கு இன்னும் வெளியிலே தேடிக்கொண்டு இருக்கிறோம், வெளியிலே ஓடிக்கொண்டு இருக்கிறோம். யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா, கேட்க மாட்டாங்களா, காட்ட மாட்டாங்களா?
அப்படியே ரிவர்ஸ்ல அது உங்களுக்குள்ள ஓடி பார்க்கக்கூடிய தன்மை யார் வைத்துக் கொள்கிறீர்களோ நிச்சயமா அங்கே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் உங்களுக்குள்ளதான் பதில் இருக்கு. அந்த பதிலை நீங்கள் நாடுவதற்கு தயாராக இல்லை, அதை பற்றியான பிரஞை உங்களுக்கு இல்லை, அதற்கான விழிப்பு உங்களுக்குள்ளே தோன்றவில்லை என்பதுதான் அறியாமை. திரும்ப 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 அவர்கிட்ட போனா இவர்கிட்ட போனா அந்த குரு கிட்ட இந்த குரு எந்த குரு கிட்ட போனாலும் பாதையை காட்டுவார்கள் கையை நீட்டி. ஆனால் உன்னுடைய கால்களை வைத்துத்தான் அதை நீ கடக்க வேண்டும் என்றால் உன் சுயத்தை உணர்ந்தால் மட்டும்தான் உன் கால்களே அங்கே செயல்படும். ஐயோ முள்ளு இருக்குதுங்க, கல் இருக்குதுங்க, அது இருக்குங்க, பயமா இருக்குங்க அப்படின்னா குரு என்ன பிடிச்சி உன்னை தள்ளியா விடுவாரு? அடிப்படை ஞானம் என்பது கர்ம வினைகளை நாம் சேர்க்கக்கூடாது என்பதும், கர்மாக்களை விழிப்புடன் நாம் வந்து கழிக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு சிந்தனையிலுமே கவனமுடன் நம்முக்குள் நிகழும் அந்த மாற்றங்களை உள்ளிருந்து நாம் விழிப்புடன் பார்த்து கொண்டே செயல்பட வேண்டும். அந்த சிந்தனை செயலுக்கு வரும் பொழுது இன்னும் கவனமாக கையாள வேண்டும். பேச்சிலிருந்து, சிந்தனையிலிருந்து, எண்ணங்களிலிருந்து, செயலிலிருந்து, ஒவ்வொரு தன்மையிலும் இருந்துமே, ஒரு பார்வையிலிருந்துமே கர்மா உருவாகிறது. ஒருவர் மீது என்ன மாதிரியான பார்வையை நீங்கள் வீசுகிறீர்களோ அதை உங்களுக்கு ரிப்பீட்டாக வரும் பொழுது அது கர்ம வினைகளை கொடுக்கிறதா இல்லை இருந்த கர்மாக்களிலிருந்து உங்களை விடுதலை செய்கிறதா என்பது எல்லாம் ஒரு கருணையுடன் பார்க்கக்கூடிய பார்வை ஒரு உயிரை அற்புதமாக அங்கு உயிர்ப்புடன் நம்பிக்கையுடன் வைத்திருக்கும். ஒரு புன்னகையுடன் ஒரு பார்வை, அதுதான் விஷயம். ஏளனமான பார்வை, உதாசீனமான பார்வை, எல்லாத்துக்கும் இந்த பார்வையில பல அர்த்தங்கள் இருப்பதை போல விழிப்பிலிருந்து உங்களை பார்த்து கொண்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. புறத்தில் அது வெளிப்படும் பொழுது பல பேர் உங்களால் பாதிக்கப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், வெம்பி போகிறார்கள், அவமானப்படுகிறார்கள், துக்கப்படுகிறார்கள் என்றால் நிச்சயமாக திரும்ப திரும்ப அவர்களுடைய இதையும் சேர்த்து நீங்க தான் சுமக்கிறீங்க. அப்ப இந்த வினையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய காரியங்களை நமக்காக இல்லாமல் பிறருக்காகவாவது என்ற ஒரு தன்மையில் ஒரு பகுதியை நாம் மாற்றிக்கொண்டு வாழ வேண்டும். எனக்கு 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 என்று ஓடுவதை ஓரளவிற்கு மேல் நிறுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்காக ஓடுங்கள், பிறருக்காக சிந்தியுங்கள், பிறருக்காக உங்களுடைய மனதில் ஒரு ஓரத்தில் அன்பை விதையுங்கள். ஜீவகாருண்யத்தை பற்றி வள்ளலார் பேசும் பொழுதெல்லாம் பேரன்பு கொண்டதுதான் இந்த இறைவனின் தன்மையே அப்படிங்கிறான். பசியாற்றுவதுதான் முதல் இறை தன்மை என்று சொல்லக்கூடிய வள்ளலாருடைய அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்ற அந்த ஜீவகாருண்ய தத்துவத்தின் ஒரு உன்னதம் என்னவென்றால், அவன் ஓடி ஆடி அலைந்து ஏதாவது கிடைத்து இந்த உயிரை வாழ வைக்க வேண்டும் என்ற தன்மையில் ஒரு உயிர் வாடிக்கொண்டிருக்கும் பொழுது அதற்கு சிறு உணவு கூட உன்னால் முடிந்தது என்கிறான். இந்த அன்பை தாங்க கேட்கிறோம் எல்லா இடத்துலையுமே. அதாங்க புண்ணியத்தை தேடுறது. அந்த புண்ணியத்தில் இருந்தான் உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாமே டெஸ்ட்ராய்.
மீண்டும் மீண்டும் உருவாக்குவதை விட்டுவிட்டு இருப்பதை குறைத்து புண்ணியங்களை சேர்த்து இறைவன் காலடியில் ஒரு மலர்களாக நாம் போக வேண்டும் என்பதுதான் இந்த பிறப்பின் நோக்கமே. அந்த நோக்கத்திற்கான பாதை தான் மெஞ்ஞான வாழ்வியல். அதுக்கான வாழ்வியலுடைய தன்மையின் யோகத்தை கொடுப்பதுதான் நாம் இன்னைக்கு இந்த விஷயத்தை பதிவிட்டு பல மக்களுக்கு விழிப்படையக்கூடிய ஒரு நற்காரியத்தை இறைவனுடைய ஆணையில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். உறுதுணையாக தாய் மாசாணி சக்தியாக இருந்து செயல்படுகிறார். சிந்தனையில் சிவனும் செயலில் சக்தியாக மாசாணியும் இருந்து வழிநடத்தக்கூடிய இந்த மெஞ்ஞான வாழ்வியல் யோகம் என்பது உங்கள் அனைவருக்குமான ஒரு அற்புத ஞான வழியை காட்டக்கூடியதாக இருக்குது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதனுடன் இணைந்து சென்று நிச்சயமாக ஒரு பெரும் மாற்றத்தை அடைவோம். அந்த மாற்றம் ஒரு மெஞ்ஞானத்தின் வழியாக இறைவனை அடையக்கூடிய விடுதலையாகவும் மோட்சமாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நான் சொல்கிறேன். குருவே சரணம். தாய் மாசாணியே போற்றி போற்றி.